வணக்கம். ஜோதிடர் உமாராணி, சேலம். லக்னாதிபதி ஐந்து ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெறும் அமைப்பை பற்றி பார்க்கலாங்க. இப்போ வந்து லக்னாதிபதி வந்து லக்னத்துக்கு திரிகோணஸ்தானமான ஐந்து ஒன்பதாம் இடத்தில் போய் உச்சம் பெற்று இருக்கும் அமைப்பு, அவருடைய திசை காலங்களும் சரிக்க பொதுவாக அந்த ஜாதகர் எந்த மாதிரி இருப்பார் பற்றி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இந்த ஐந்தாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துலையும் லக்னாதிபதி போய் உச்சம் பெறும் அமைப்பு அப்படிங்கிறது எல்லா லக்னத்துக்குமே பொருந்தாது, சில லக்னங்களுக்கு பொருந்தும். அது என்னென்ன லக்னம் அப்படின்னு எடுத்துட்டா மீன லக்னம். மீன லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் லக்னாதிபதியான குரு பகவான் உச்சம் அடைவார். அடுத்தது சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு சூரிய பகவான் வந்து ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெறுவார். அதே போல கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கும் சனி பகவான் வந்து ஒன் வந்து துலாத்துல ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெறுவார். இந்த மாதிரி ஐந்து ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெறும் அமைப்பு அப்படி லக்னாதிபதி உச்சம் பெறும் அமைப்பு அப்படின்னா இந்த மூணு லக்னத்துக்கும் உண்டுங்க. இது என்ன மாதிரி பலன்கள் அந்த ஜாதகருக்கு கொடுக்கும் அப்படின்னா, இப்போ மீன லக்னத்துக்குன்னு எடுத்துக்கலாம். இப்போ ஐந்தாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் இப்படின்னு எடுத்துக்குவோம். இந்த ஐந்தாம் இடத்துல போய் அந்த லக்னாதிபதியை பலம் பெற்று இருக்கும் அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த ஜாதகருக்கு பூர்வீகம் மூலயமா நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. நல்ல பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த ஜாதகருக்கு முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள், பாக்கியங்கள், அதாவது ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் இல்லைங்களா, அப்படிங்கிறதுனால அந்த லக்னாதிபதியே போய் இருக்கும் பட்சத்தில், உச்சம் பெற்று இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு அவங்க முன்னோர்கள் செய்த புண்ணிய பாக்கியம் எல்லாம் அந்த ஜாதகருக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே போல் சொத்துக்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ தாத்தாவுடைய சொத்து, அவருடைய அப்பாவுடைய அப்பா தாத்தா இருக்காங்க, அதாவது ஜாதகருடைய தாத்தா அல்லது தாத்தாவுடைய அப்பா வழி வழியாக வர சொத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்களா, அதெல்லாம் அந்த ஜாதகருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? அல்லது அந்த அவங்களுடைய பிள்ளைகள் மூலயமா அவங்களுக்கு சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ பிள்ளைங்க சம்பாதிச்சு அப்பா அம்மா மே அப்பா மேலேயும் அம்மா மேலேயும் சொத்து எழுதி வைக்கிறாங்க, வீடு வாங்கி கொடுக்குறாங்க, இந்த மாதிரிலாம் பிள்ளைகளால் சுகமாக நிம்மதியாக இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த மாதிரி ஐந்தாம் இடத்தில் போய் லக்னாதிபதி பலம் பெற்று இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி நல்ல பலன்கள் உண்டு. சரிங்களா? ஊருக்குள்ள மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாமே அந்த ஜாதகருக்கு அதிகமாக இருக்குங்க. இவர் இவர் சொன்னாவே இவர் பரவாயில்லைங்க, நல்லவர், நல்ல மனுஷன் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. ஊருக்குள்ள மதிப்பு மரியாதை அதிகமாக இருக்கும். ஏன்னா ஜாதகர் வந்து அந்த லக்னாதிபதி, அந்த லக்னம் எந்த அளவுக்கு பலம் பெற்று இருக்கோ அந்த அளவுக்கு அந்த ஜாதகருக்கும் ஊருக்குள்ள செல்வாக்கு கௌரவம் அதிகமாகவே இருக்குங்க. சரிங்களா? இங்க பாருங்க, இந்த ஐந்தாம் இடத்துக்கு உண்டான நல்ல பலன்கள் எல்லாமே முழுமையா அந்த ஜாதகருக்கு அதிகமாகவே கிடைக்கும். சரிங்களா? அதாவது இங்க உச்சம் பெற்று இருக்கும் அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கும் போது அந்த அந்த ஐந்தாம் அதிபதி எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். சரிங்களா? அதே போல அந்த குரு பகவானுக்கும் சாரம் கொடுத்த கிரகமும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருந்து அந்த ஐந்தாம் இடத்தில் லக்னாதிபதியான குரு பகவான் பலம் பெற்று இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய திசையில மிக யோக பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? அடுத்தது வந்து சிம்ம லக்னத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ சிம்ம லக்னத்துக்குன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டா சூரிய பகவான் வந்து ஒன்பதாம் இடத்தில் போயிருப்பார். இங்க வந்து ஒன்பதாம் இடம் தந்தையை குறிக்கக்கூடிய பாவகம். அந்த இடத்துல சூரிய பகவான் பலம் பெற்று இருக்கும் பட்சத்தில் இங்க காரகோ பாவனாசத்துல வராதான்னா இங்க வந்து அந்த பாதிப்பு வராதுங்க. ஏன்னா சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல ஸ்தானத்திலே அந்த காரகர் அந்த கார ஸ்தானத்திலே இருந்தால் அது பாதிப்பு கொடுக்கும். ஆனா அது உச்சமாகவோ ஆட்சியாகவோ அந்த ஸ்தானம் ஒன்பதாம் இடமாக வரும் பட்சத்தில் சூரிய பகவான் போய் போய் இருந்தால் கண்டிப்பா பிரச்சனை பாதிப்பு கொடுக்காது. அது யோகமான பலன்களை தான் கொடுக்கும். அதனால லக்னாதிபதியான சிம்ம லக்னத்துக்கு சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்தில் அந்த ஸ்தானத்திலே இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய திசையில அவர் தந்தைக்கும் சரிங்க ஜாதகருக்கும் சரிங்க நல்ல ஒற்றுமையா இருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் பாதிப்பும் அவங்களுக்கு கொடுக்காது. சரிங்களா? ஏன்னா ஒன்பதாம் இடத்தில் பலம் பெற்று இருக்கார் அப்படிங்கிறதுனால. அதே போல அவங்களுக்கு ஜாதகருக்கு பாருங்க, தந்தை மூலியமா ஆதரவு சொத்துக்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? அல்லது ஜாதகர் தந்தையை நல்லா பார்த்துக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும், அதிகமாக இருக்கும், ஒற்றுமையும் நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே போல ஜாதகருக்கு பாருங்க, அவங்களுடைய பேர பிள்ளைகள் மூலயமா அவங்களுக்கு வந்து நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய, பேர பிள்ளைங்களாம் நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எங்கள் பேர பிள்ளைங்களாம் நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அவங்களுக்கு தன் வயதான காலத்திலும் அந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்தில் போயிருக்கும் பட்சத்தில் தன்னுடைய மகன் மட்டும் இல்லைங்க, தன்னுடைய பேர பிள்ளைகளும் தன்னை அவங்கள நல்லா பார்த்துக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி லக்னாதிபதி பலம் பெற்று இருக்கும் அமைப்பு நல்ல யோக பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. அவருடைய திசை காலங்களும் சரி, அவங்க திசை நடக்காத பட்சத்திலும் சரிங்க, ஜாதகருக்கு நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? இப்போ அந்த லக்னத்துக்கு பாவ கிரகங்கள் பாதிக்கப்பட்ட கிரகங்கள் ஏதாவது திசை நடந்தாலும் சரிங்க, லக்னாதிபதி பலமா இருக்கும் பட்சத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, ஜாதகர் எதிர்த்து போராடி சமாளிச்சு வெளியே வரக்கூடிய ஆற்றலும் தைரியமும் அந்த ஜாதகருக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி திருகோணஸ்தானத்தில் பலம் பெற்று இருக்கும் பட்சத்தில் மிக யோகமான அமைப்பு தான் அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். பிரச்சனை கொடுத்தாலும் சமாளிச்சு வரக்கூடிய தைரியமும் அந்த ஜாதகருக்கு உண்டாகும். சரிங்களா? அடுத்தது கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு துலாம் ராசியில லக்னாதிபதியான சனி பகவான் உச்சம் பெறுவார். இப்போ ஒன்பதாம் இடத்தில் வந்து சனி பகவான் உச்சம் பெறும் அடையும் அமைப்பு அப்படிங்கிறது அதுவும் நல்ல அமைப்பு தான். தந்தைக்கு ஏதாவது பாதிப்பு கொடுக்குமா அப்படின்னா அதுவும் பாதிப்பு கொடுக்காதுங்க. சரிங்களா? ஏன்னா ஒன்பதாம் இடத்தில் வந்து செவ்வாயோ சனியோ சூரியனோ இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக தந்தைக்கு பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு சில மூல நூல்கள் உண்டு. சில எல்லா மூல நூல்களும் சொல்லுது. இருந்தாலும் பாதிப்பு கொடுக்காத தன்மையும் விதி ஒன்று இருந்தால் அது விதி விலக்கு நிறைய இருக்குங்க. அதில் இருந்து தான் நான் சொல்கிறேன். இப்போ விதி விலக்கு அப்படின்னு எடுத்துட்டா அந்த ஸ்தானத்தில் ஒரு கிரகம் உச்சம் பெறும் கிரகம் அந்த ஸ்தானத்தில் இருக்கும் பட்சத்தில் அது வலுப்படுத்தத்தான் செய்யுமே தவிர பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? பொதுவாக. ஆனால் இந்த லக்னத்துக்கு எடுத்துக்கோங்க, இங்கே வந்து லக்னாதிபதியாக இருந்து ஒன்பதாம் இடத்தில் வந்து உச்சம் பெறும் அமைப்பு அப்படிங்கிறது மிக யோகமான பலன்களை தான் கொடுக்குமே தவிர தந்தைக்கு எந்த விதத்திலையும் பாதிப்பு இருக்காது. மற்ற லக்னத்துக்கு வந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்கு, சனி பகவான் போய் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு அப்படின்னா அப்போ அந்த ஸ்தானாதிபதி எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்குங்க. அந்த ஸ்தானாதிபதி பொறுத்தே மற்ற பிரச்சனைகள் பாதிப்பாக கொடுக்குமா அல்லது யோகமாக கொடுக்குமா அப்படின்னு மற்ற விஷயத்தை பிரித்து பார்த்து தான் எடுக்கணும். சரிங்களா? இப்போ லக்னாதிபதி உச்சம் பெறும் அமைப்பு தலைப்பில் பேசுறதுனால இதை பற்றி நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ லக்னாதிபதி வந்து கும்ப லக்னத்துக்கு துலா ராசியில் உச்சம் பெற்று இருக்கும் அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, நான் இப்போ நான் மீன லக்னத்துக்கும் சிம்ம லக்னத்துக்கும் சொன்னேன் இல்லைங்களா, அதே போல் நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே போல் சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவர் வந்து தொழில்காரகர் அப்படிங்கிறதுனால ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெற்று இருக்கும் அமைப்பு, அதே போல் பத்தாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் உச்சம் பெற்று இருக்கும் அமைப்பு, இது எல்லாமே வந்து நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு தாங்க. தொழிலில் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் செய்கிறாங்க, சொந்த தொழிலெலாம் செய்கிறாங்க அப்படின்னா சனி பகவான் வலுத்து இருக்கும் பட்சத்தில், அவரே லக்னாதிபதியாக இருக்கும் பட்சத்தில் மிக யோக பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? அதுக்கு வந்து பத்தாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்க. இப்போ வந்து இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி லக்னாதிபதி லக்னத்துக்கு ஐந்து ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெற்று இருந்தாலும் அவரதுடைய திசையிலும் சரிங்க, மற்ற பாவ கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் கிரகங்கள் திசை நடந்தாலும் சரிங்க, நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. சரிங்களா? அவருடைய திசையில நல்ல பலன்கள் நடக்கும். லக்னாதிபதியுடைய திசையில பலம் பெற்று இருக்கும் பட்சத்தில் மிக யோக பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஆனால் பாதிக்கப்பட்டு திசை ஏதாவது நடக்குது, மற்ற கிரகங்கள் திசை நடக்குதுன்னா லக்னாதிபதி வலுத்து இருக்கும் அமைப்பு ஜாதகரை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றலும் தைரியமும் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. அதே போல் ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் அந்த லக்னாதிபதியோட ஏதாவது ஒரு விதத்துல பார்வையிலையோ அல்லது சேர்க்கையிலையோ சம்மந்தம் ஏற்பட்டுட்டா இன்னும் மிக அதிகமாக நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஜாதகருக்கு உண்டு.
சரிங்களா? இதுதாங்க லக்னாதிபதி வந்து பலம் பெற்று இருந்தாலே போதுங்க, ஜாதகர் எந்த சூழ்நிலையும் சமாளித்து வரக்கூடிய தைரியம் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த மூன்று லக்னத்துக்கும் இந்த சிறப்பு உண்டு. அதாவது லக்னாதிபதி ஐந்து ஒன்பதாம் இடத்தோட உச்சம் பெற்று பலம் பெற்று இருக்கும் அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இப்போ நான் சொன்ன மாதிரி மீனம், சிம்மம், கும்பம் இந்த லக்னத்துக்கெல்லாம் பலம் பெற்று உச்சம் பெற்று இருப்பார் ஐந்து ஒன்பதாம் இடத்துல லக்னாதிபதிகள். சரிங்களா? இப்போ வந்து லக்னாதிபதி பலம் பெற்று இருந்தாலே போதுங்க, ஜாதகருக்கு மிக யோக பலன்கள் அதிகமாக நடக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.